கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட நிதி திரட்டும் நிலை இல்லாத நிலையில் மதிமுக மட்டுமே நிதி திரட்டும் நிலை இருப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலர் வைகோ தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற மதிமுகவின் நிதி வழங்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் சார்பாக வழங்கப்பட்ட எண்பது லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயை கட்சியின் பொதுச் செயலர் வைகோ பெற்றுக் கொண்டார். கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் மதிமுக சார்பாக வசூலிக்கப்பட்ட மொத்த நிதி தொகையான எண்பது லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயை மதிமுகவின் பொதுச் செயலரான வைகோ கட்சி உறுப்பினர்கள் முன்பாக பெற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்தார். மற்ற கட்சிகள் நிதி திரட்டும் நிலையில் தற்போது இல்லை எனவும், பணத்தை வாரி இறைக்கக்கூடிய நிலையில் மற்ற கட்சிகள் உள்ளதாகவும் கூறினார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட நிதி திரட்டும் நிலை இல்லாத நிலையில் மதிமுக மட்டுமே மக்கள் பணிக்காக இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நிதி திரட்டி வருவதாகவும், தேர்தல் கூட்டணியில் விமர்சனத்திற்கு உள்ளாகும் முடிவுகளை நான் எடுக்க மாட்டேன் என்றும் தெரிவித்தார். மதிமுக தமிழக மக்களின் நலனுக்காக குரல் எழுப்பியும் பல போராட்டங்களை முன்னின்று நடத்தியும் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
இப்பொழுது அரசியல் கட்சிகள் நிதி கேட்டு செல்லக்கூடிய நிலைமையில் இல்லை. நிதி குவிந்து கிடக்கிறது, குவியல் குவியலாக இருக்கிறது. அவர்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. நிதியை வாரி வீசுகின்ற சக்தி அவர்களுக்கு இருக்கிறது. நிதி கேட்டு போகிற கட்சி அநேகமாக கம்யூனிஸ்டுகள் கூட இல்லை. மறுமலர்ச்சி திமுக தான் நிதி கேட்டு செல்லுகிறது. ஆனால் முகஞ்சுழுக்காமல் முணுமுணுக்காமல் தங்களால் இயன்றதை முகமலர்ச்சியோடு மனமகிழ்ச்சியோடு தருகிறார்களே, அதுதான் நமக்கு மக்களிடத்திலே கிடைத்திருக்கக்கூடிய அங்கீகாரம் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்காக பாடுபட்டு வந்திருக்கிறது, தமிழ்நாட்டின் மேன்மைக்காக பாடுபட்டு வந்திருக்கிறது. சுற்றுச்சூழலை காப்பாற்றுவதற்கு புதிய அமைப்புகள் மற்ற கட்சிகள் ஏற்படுத்தினாலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டிலேயே முன்னோடியாக இருந்து ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது, நியூட்ரினோ எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது, ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது, மீத்தேன் எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது. ஆகவே தமிழ்நாட்டுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. ஆக தமிழ்நாட்டு நன்மைக்காக பாடுபடக்கூடிய ஒரு கட்சியை தமிழகத்தினுடைய மேன்மைக்காக, வளத்திற்காக, வாழ்வாதாரங்களை காப்பதற்காக, இழந்து போன வாழ்வாதாரங்களை மீட்பதற்காக பாடுபடுகிற கட்சியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்கின்றது. அது மட்டுமல்ல, பத்திரிகைகளிலே செய்திகளை பலவிதமாக போடுவார்கள். நம்மீது நல்லெண்ணம் அவர்களுக்கு கிடையாது.
பதவிதான் பெரியது என்று கருதி இருந்தால் அமைச்சர் பதவி தருகிறேன் என்று சொல்லுகிற போதே கேபினெட் மந்திரி பதவியை ஏற்றிருக்கலாம். நான் நான் தேவையில்லை என்று மற்ற ரெண்டு பேருக்கு தான் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தேன். சிறையை விட்டு வெளியே வந்தபோது போட்டி போட்டிருந்தால் அஞ்சு லட்சம் ஓட்டிலே வித்தியாசத்தை ஜெயித்திருக்கலாம். அப்பொழுதும் நான் ஒரு தொண்டனைத்தான் வேட்பாளராக நிறுத்தினேன். ஆகவே இந்த குறுக்குச்சால் ஓட்டுகிற வேலையெல்லாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்களிடத்திலே எடுபடாது என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அந்த கூட்டணியை செயல்படுவது என்று நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் நாம் முடிவெடுத்தோம். திராவிட இயக்கத்தை காப்பதற்கு, சனாதன இந்துத்துவ சக்திகளுடைய படையெடுப்பை தடுப்பதற்கு, தகர்ப்பதற்கு நாம் திராவிட இயக்கத்தை காப்பது, பெரியார் அண்ணா லட்சியங்களை காப்பது, அதற்கு நம்முடைய பலத்தை, நமக்கு இருக்கக்கூடிய சக்தியை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொண்டு போய் இணைப்பது என்று முடிவெடுத்தோம். அந்த முடிவின்படிதான் நாடாளுமன்ற தேர்தலிலே முடிவு அந்த முடிவை செயல்படுத்தினோம். நம்மை பொறுத்த மட்டில் அப்படிப்பட்ட கொள்கை லட்சியம் என்கின்ற முறையிலே நாம் செயல்பட வேண்டுமே தவிர விமர்சனங்களுக்கு ஆளாகின்ற ஒரு நிலைப்பாட்டை இனிமேல் எடுக்க முடியாது என்ற வகையில் நாம் இன்றைக்கு இந்த கூட்டணியிலே தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் வருகிற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகம். நம்மை பொறுத்த மட்டில் இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு பொதுக்குழுவை கூட்டி சில நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நான் ஏற்கனவே madurai கூட்டத்திலே குறிப்பிட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த நிதியை திரட்டுவதற்காக கூச்சமில்லாமல் நாம் எப்படி போய் கேட்பது என்று வெட்கப்படாமல் போய் நிதி கேட்டீர்களே மறுமலர்ச்சி திமுகவுக்காக, அவர்களையெல்லாம் நான் வாழ்த்துகிறேன். அவர்கள் கரங்களை எடுத்து என் கண்களிலே ஒத்திக் கொள்ளுகிறேன். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவிக்கின்றேன். தொடர்ந்து தலைமை கழகம் எடுக்கின்ற முடிவுகளை செயல்படுத்தக்கூடிய உறுதியினை மேற்கொள்வோம் என்று கூறி.